எவ்வளோ வண்டி இருக்குது பார்த்தீங்களா? New York police. வெளியில் ஒரு சில ஏரியாலாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் இந்த சென்ட்ரல் பார்க் இருக்கிறதுனால தான் இந்த நியூயார்க்கே வந்து தூக்கி நிறுத்துது அதோட அழகை. க்ளீனிங் போய்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் தண்ணி அடித்து இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. போய் பண்ணி ஓ கீழே அழுத்தத்துக்கும் ஒரு பட்டன் இருக்குது அதுங்களுக்கும். மேலே இருக்கிறது மனுஷாளுங்களுக்கு, கீழே இருக்கிறது வந்து அதுங்களுக்கு போகும். நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க நியூயார்க்கில். இந்த மாதிரி தள்ளு வண்டி கடை செம்ம. இந்த மியூசியத்தை கவர் பண்ணி முடிக்கிறதுக்கு 2 மாதமாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்களாம். பட் இருந்தாலும் முடிக்க முடியலன்றாங்க. ஏன்னா ஆன்லைன்லேயே இப்போ எடுத்துடலாம், ஆன்லைனில் எடுத்துட்டு ஏன் நிற்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் உள்ளே போகிறதுக்கு இவ்வளோ பக்கமும் 2 பக்கமும் நிற்கிறாங்க. இந்த சைட்லையும் நிற்கிறாங்க, அந்த சைட்லையும் நிற்கிறாங்க. பாருங்க இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. நல்லா ரோடு வந்து ரியலாகவே ஒரு ரோடு மாதிரியே இருக்குது. பார்க்குள்ளே இவ்வளோ பெரிய ரோடு செம்மையாக இருக்குது. ஏதாவது போராட்டம் பேரணிலாம் பண்ணணும்னா இங்கே பண்ணிடுவாங்க போல், ரோட்டை வந்து பிளாக் பண்ண விடாம. அதுக்காக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து மேடு ஏறி இறங்க போகிறோம். கீழே ஒரு ரோடு போகுது, பார்க்குக்கு நடுவில் ஒரு மெயின் ரோடு போகுது. சப்வே மாதிரி போய் அது கனெக்ட் ஆகுது அந்த சைடு. சூப்பராக இருக்கு இல்லை? இங்க பாருங்க, இன்னொரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து ஒன் வேலாம் எப்படின்னா வண்டிகளுக்கு தான் இருக்கும், நடக்கிறதுக்குலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரன்னிங் ட்ராக் ஒன் வே ஒன்லின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, உள்ளே வந்து இந்த ட்ராக்ல வந்து சைக்கிளும் அலோடு கிடையாது. வெளியில் அந்த ஒரு சர்க்கிள் சுற்றி பார்த்தீங்களா, அதில் வந்து சைக்கிள் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து அது அலோடு இல்லைன்னு இருக்காங்க. Interesting. Running track one way only அப்படின்னு போட்டிருக்காங்க. இது இங்கேருந்து பெரிய லேக்குங்க. இது எவ்வளோ பெரிய லேக் பாருங்க. சிட்டிக்குள்ளே எப்படா இவ்வளோ பெரிய இடத்த விட்டு வச்சாங்கன்னு இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்போல்லாம் இருந்திருக்கலாம். காலப்போக்கில் நம்மளது வேலைச்சேரிலாம் எப்படி ஏறி காணாமல் போச்சோ அதுமாரி இதெல்லாம் காணாமல் போயிட்டுருக்கோம். ஆனால் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய ஏரி பாருங்க, லேக் லேக் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இதை சுற்றி வரணும்னா எனக்கு மினிமம் ஒரு 40-50 மினிட்ஸ் ஆயிரும். இதை சுற்றி வரணும்னா. ஒரு ரவுண்டு சுற்றினோம்னா அவ்வளோதான், தொங்கிடுவோம் நம்மளாம். இவங்களாம் எத்தனை ரவுண்டு போவாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க என்ன மாதிரி வியூ பாருங்க, செம்மையா இருக்குல்ல. மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்த வண்ணமா இருக்காங்க. அந்த சைட்லேருந்து ஒரே சைடில் தான் ஓடணும்னு இருக்காங்க. நம்ம இப்படி ரிட்டர்ன்லாம் போக முடியாது. போனால் அப்படி இறங்கி இப்படி தான் ரிட்டன் நம்ம போகணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது போல். இந்த இது சுற்றினாலுமே ஒரு மணி நேரம் ஆயிரும் போல். செம்மையா இருக்கு. அங்கே பாருங்க, வியூவை பாருங்க. ஐயோ சூப்பரா பட்டையை கிளப்பிட்டோமா? ஓகே.
But then how hot did it get?
இப்படி இங்கே வந்து ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்குதுங்க பாருங்க. ஹாட் டாகு, சாசேஜு, இப்படி அப்படின்னு நிறைய ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. நாம இப்படி பார்த்துட்டு இருக்கோம், மேலே ஒரே சத்தமாக இருந்தது. பார்த்தா ஹெலிகாப்டர் ஒன்று கிராஸ் ஆகிட்டு இருந்தது சரிங்களா. போவோம். பாருங்க மேலே போய்கிட்டு இருக்கு பாருங்க, ஹெலிகாப்டர் போகுது பாருங்க, வெள்ளை கலர். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல்லாம் விளையாடுறதுக்கு விளையாடிக்கிட்டு இருக்குங்க பசங்க. 2-3 தான் இருக்குது உள்ளே விளையாடுற மாதிரி. நம்ம அப்படியே நடந்து போகும்போது இந்த மாதிரி நிறைய கொட்டைங்க பாருங்க, எவ்வளோ கொட்டை கொட்டை கொட்டைக்கா எங்கே பார்த்தாலுமே அவ்வளோ இருந்துச்சு. என்னடா இது இப்படி கொட்டி கிடக்குன்னு பார்த்தா இந்த மரத்துல தான் விழுந்திருக்கும் போல். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க இந்த மரம். நிறைய இருக்குது, கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது, கொட்டி கிடக்குது. இங்கே வந்து பார்க் ஏரியா வந்து ஏதோ க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்குது. இல்லைன்னா உள்ள ஆட்கள் யாராவது இருந்திருப்பாங்க, யாருமே இல்லை, காலியாக இருந்தது. செம்மையாக இருக்குல்ல பாருங்க, எப்படி இருக்குல்ல.
நியூயார்க்கு வெளியில் ஒரு சில ஏரியாலாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் இந்த சென்ட்ரல் பார்க் இருக்கிறதுனால தான் இந்த நியூயார்க்கே வந்து தூக்கி நிறுத்துது. அதோட அழகை செம்மையாக இருக்குது இல்லை? எல்லாருமே கையில் பெட்ஸோட ஜாலியாக வந்து டூர் அடிச்சுட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, அவங்களுக்கு வந்து தண்ணி பிடிச்சி ஊற்றி குடிக்க வைக்கிறாங்க. ஓ, கீழே அழுத்தத்துக்கும் ஒரு பட்டன் இருக்குது அதுங்களுக்கும். மேலே இருக்கிறது மனுஷாளுங்களுக்கு, கீழே இருக்கிறது வந்து அதுங்களுக்கு போகும். பரவாயில்ல. இப்போ நம்ம அப்படியே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு. அடைஞ்சிட்டோம். உள்ளே இந்த மாதிரி ஒரு 2-3 சூப்பரான இடம் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக இருந்தது. நிறைய பேர் விசிட் பண்ணி ரிவ்யூவும் போட்டிருந்தாங்க. சரி, அதனால் வந்து கட்டாயம் இதை காட்டணுன்றதுக்காக தான் காலங்காத்தால ஏஞ்சி இப்படி நடையும் நடந்து நடந்து எப்படியோ ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கா? ஐயோ அப்படி இருக்குது, ஒரு கோட்டை மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, பசங்களுக்கான சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்ட் இருக்கு போல. இது நல்லா இருக்கு. பார்க் உள்ள விட வெளியில இந்த சைடில் நல்லாவே பண்ணியிருக்காங்க.
My like current boss.
செம்மையா இருக்கு. விளையாடிட்டு இருக்காங்க. ஐயோ எவ்வளோ பேர் பாருங்க போட்டு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, இதுதான் குப்பை லாரியை பாருங்க. அங்க பாருங்க குப்பை லாரியை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பஸ்ஸு செம்மையா இருக்கு. Super super super. Kumudha happy என்னாச்சு? அவ்வளோதான். இங்க பாருங்க மேலே எவ்வளோ பெரிய பொண்ணு. சிக்னலுக்காக வெயிட்டிங்கு. சின்ன சிக்னல் தான். தேவைடுவோமா? ஓகே வாங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்ம உள்ளதாங்க போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க வியூலாம். க்ளீனிங் போய்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் தண்ணி அடித்து இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குப்பையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. சூப்பரு. ஐயோ, எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. ஃப்ரீ டு விசிட்டு. கட்டாயம் இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீ, காசு கொடுத்தெல்லாம் மியூசியம்லாம் போவேன்னா இங்கேயே நல்லா இருக்குது பாருங்க. முன்னாடி நிறைய கடைகளும் இருக்குது. சின்ன சின்ன தள்ளுவண்டி கடை மாதிரி நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க நியூயார்க்கில் இந்த மாதிரி தள்ளுவண்டி கடை. செம்ம. ஆனால் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். உள்ளே போயிட்டு மெனு எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஐயோ, செம்ம வைபாக இருக்குது. ரியலான ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன், ஃபாரின் வந்த ஃபீலிங்கு அப்படி இருக்குது. சிட்டி சென்ட்ரல்லே ஃப்ரீ டு விசிட்டு. ஐயோ, கரெக்டாக ஃபவுண்டன் ஆஃப் ஆகி போச்சு. அந்த பாப்பா ஒரு பிக்சர் எடுக்கணும்னு நினச்சி அதுக்குள்ளே ஆஃப் ஆகி போச்சு. சேட்டை ஆன் பண்ணி விடுங்கப்பா, பாவம் பாப்பா ஆசை. அங்கே பாருங்க, ஸ்கூல் பஸ்ஸை பாருங்க. School bus, Jersey kids transportation. சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பஸ்ஸுனா சின்னதாக ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது இருக்குது நிறையா. வாட்டர் வந்து $2 போட்டிருக்காங்க, கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. பட் இருந்தாலும் நிறைய இருக்குது ஃபுட்டு அவைலபிலிட்டி. ரொம்ப தூரம் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்க பாருங்கள் வெளியிலேயே. ஏன்னா ஓப்பனிங் டைம் இன்னும் ஓப்பன் டைம் ஒன்றும் வரலையான்னு தெரியலையே. ஏன் இவ்வளோ பேர் வெளியே உட்காந்துருக்காங்கன்னு தான் புரியல நமக்கு.
எப்படி சூப்பரு ஆட்டம், சூப்பரு சூப்பர்லா.
சரிங்க, நம்ம இது வரைக்கும் வந்து வெளியில் இருக்க அழகை மட்டும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மியூசியத்தோட அருமை பெருமைகளை ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டதை இங்கே நான் சொல்லலான் இருக்கேன். என்னென்னா, முதல்ல பெரிய பிரம்மாண்டமான விஷயம் என்னென்னா, இந்த மியூசியம் தான் யூஎஸ்லேயே இருக்கிற பெரிய மியூசியம்ன்றாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் பொருட்கள் இருக்குன்றாங்க எக்ஸிபிஷன்லேயே.
நம்ம கிராஸ் ஆனோம் பார்த்தீங்களா, அது வந்து மெட்ரோபாலிட்டன் மியூசியம். அதுதான், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் 30க்கு மேலே USD. அதனால் அதுக்கு போல் நம்ம பக்கத்தில் இன்னொன்று இருக்குது, அதுக்கு தான் போக போகிறோம். வாங்க.
எவ்வளோ புறா பாருங்க.
சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு. எல்லாம் அந்த பில்டிங் மேலே போய் உட்காந்துருச்சுங்க.
ஆமாங்க, இதை வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அதை வந்து கன்டினியூ பண்ணுவோம் அப்படியே வாங்க. இப்போ என்னென்னா, இந்த மியூசியத்தோட பெருமையை சொன்னேன் ஃபஸ்ட் எடுத்தோடனே. ஃபஸ்ட்டு பெருமையான விஷயம் என்னென்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இருக்கிறதுலே யூஎஸ்லேயே இதுதான் லார்ஜஸ்ட் மியூசியம்ன்றாங்க. இதுக்குள்ளே எவ்வளவு 20 லட்சம் பொருட்கள் இருக்குன்றாங்க. அதனால தான் நம்ம வந்து இங்கே இருக்க மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து இதுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்க. ரொம்ப பெரிய விஷயம், பிரம்மாண்டமாக வந்து இதுக்காகவே வந்து டிக்கெட்ஸ்லாம் ஆன்லைனில் கிடச்சும் அது இல்லாமல் ஆன்லைனில் வாங்கிட்டு இப்படி நிற்கிறாங்க. என்னடா இவ்வளோ சோதனை, நம்ம இந்த வீடியோவில் பேசி முடிக்கவே முடியாது போல், ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸு. சரி விடுங்க, கொஞ்சம் மனசு அப்படி போயிடுச்சு, தடுமாறிட்டோம். ஓகே, எதுவும் இல்லை. என்னென்னா இந்த மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய மியூசியத்துக்கு முன்னாடி நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோன்றதே ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் ஆனால் என்ன தான் நம்ம டிக்கெட் எடுத்திருந்தாலுமே ஆன்லைனில் உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ பேர் வந்து லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே போனால் எனக்கு தெரிஞ்சு ஒன் டேயில் முடிக்கிற மாதிரிலாம் இல்லை இந்த மியூசியம், அவ்வளோ பெருசாக கிடக்கு. எக்கச்சக்கமான காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அது இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே விசிட்டுக்கெலாம் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, குரூப் குரூப்பாக டூர் மாதிரி. நம்ம அது இல்லாமல் ஃபாரினர்ஸும் நிறைய பேரை பார்க்க முடியுது இந்த இடத்தாண்ட. ரொம்ப ரொம்ப அப்படியே ரொம்ப கமர்ஷியலைஸ்டான ஜோனாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ட்ரக்ஸு, அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட பஸ்ஸுலாம் போக்குவரத்துக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதுவும் மேஜராக இந்த சென்ட்ரல் பார்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்து ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இதுக்குள்ளே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஈஜிப்ட் டெம்பிள் ஆஃப் டெண்டர்னு ஏதோ ஒரு டெம்பிள் இருக்காங்க. அந்த டெம்பிள்ல இருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் இந்த இதுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்களாம் இந்த மியூசியத்துக்கு. அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு ஃபேமஸான ஒரு ராஜா, அவர் வந்து போருக்கு போகும்போது அவர் அணிஞ்சிருந்த உடைகள், அந்த அணிகலன்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஆர்மர் எல்லாமே வந்து இது உள்ள டிஸ்பிளேல பண்ணியிருக்காங்கன்றாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. நான் ஒரு சிலது தான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க. அது இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். செம்மையாக இருக்குது. அதனால் நீங்கள் கட்டாயம் வரீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் நமக்கு நேரமின்மை காரணமாக நம்ம வந்து இது உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் தான். ஏன்னா வந்து ப்ரைஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், 31 USD. கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு ஆல்ரெடி செலவு இங்கே யூஎஸில், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நம்ம அடுத்த டைம் வரும்போது வேணால் இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம ரூமை வேறு செக் அவுட் பண்ணிட்டு வேறு இடம் போகணும், இங்கேருந்து ஓட போகிறோம். அதனால் வந்து நம்ம இப்படி ரிட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டூரிஸ்ட் வந்துக்கிட்டே இருந்தாங்க நமக்கு முன்னாடி. பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. நைட்டில் எப்படி இருக்கும்னு தெரில வியூஸ்லாம், நைட்டில் வந்தால் தெரியும். ஆனால் மார்னிங் வேறு லெவலில் தான் இருக்குது. செம்ம ஆக்டிவாக இருக்குது இந்த லொக்கேஷனு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் வந்தீங்கன்னா நியூயார்க்கில் வேறு என்னென்ன ஸ்பாட்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க? நான் இதுக்கு பக்கத்தில் சென்ட்ரல் பார்க் சொன்னேன்ல, அதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோவில் எல்லாம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு தெளிவாக. ஸ்கூல் பசங்கள்லாம் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. Hello, hi.
இப்போ இதில் என்ன கொடுமைனா, நம்ம இப்படி நடந்து வரும்போது காட்டணும் பார்த்தீங்களா, எவ்வளோ மக்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு. எல்லாமே வந்து கையில் டிக்கெட் வச்சுருக்காங்க, அவ்வளோ யூஎஸ்டி கட்டியும். பட் ஆனால் உள்ளே போகிறதுக்கு வந்து அவ்வளோ பேர் லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மியூசியத்தை கவர் பண்ணி முடிக்கிறதுக்கு 2 மாதமாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்களாம். பட் இருந்தாலும் முடிக்க முடியலன்றாங்க. அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குன்றாங்க. இது நம்மளோட ஆர்வத்தை தூண்டி இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, திருப்பி இதே இடத்துக்கு வருவோம். வந்துட்டு ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, உள்ளே போயிட்டு என்னதான் இருக்குன்றதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் போல தோணுது. காசு போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு இந்த இடம். இல்லை சூப்பருங்க. இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன இது ஒன்றும் புரியல நமக்கு. முதல்ல ஏன்டா டிக்கெட் எடுக்கிறதுக்காக இவ்வளோ கூட்டம்னு நினச்சேன். ஏன்னா ஆன்லைன்லேயே இப்போ எடுத்துடலாம், ஆன்லைனில் எடுத்துகிட்டு ஏன் நிற்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் உள்ளே போகிறதுக்கு இவ்வளோ பக்கமும் ரெண்டு பக்கமும் நிற்கிறாங்க. இந்த சைடும் நிற்கிறாங்க, அந்த சைடும் நிற்கிறாங்க. அப்படிதான் இருக்குது. என்ன கொடுமை சரவணன் இது. நியூயார்க் பீப்புள் அவ்வளோ இதுவாக ஆர்கனைஸாக நின்றுட்டு இருக்கிறத பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக அரிச்சிருச்சு எனக்கு. ஓகே சரி,
அப்படியே நடந்து ஹாஸ்டல் ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு வேறு ரூம் மாறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம் எந்த சைடு போகலான்னு. இப்போது ஒரே குழப்பமாக இருக்குது. இவ்வளோ மக்கள் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல.
பாருங்க நியூயார்க்கோட மொத்த அழகும் இங்கே ஓப்பன் ஸ்பேஸில் சூப்பராக தெரியுது. நம்ம இப்போ சென்ட்ரல் பார்க்கில் லேக் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய லேக் பாருங்க. நடுவில் நிறைய பறவைகள் வந்து வட்டம் விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிடும் போல. ஆனால் கேமராவில் தெரியுதான்னு தெரியல. இருங்க நான் உங்களுக்கு ஜூம் போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, நடுவுலலாம் பாருங்க எவ்வளோ பறவைகள் பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி வந்து கீழே நிறைய விழுந்து கிடந்ததுங்க. இப்போ நம்ம இந்த சைட்ல இருந்து பார்த்தோம்னா இப்படியும் வியூ பயங்கரமா இருக்கு. கிளியர் ஸ்கை சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. வெயில் திறந்து வருது இப்பதான். இப்படி உள்ள சின்னதா ஒரு காரு, ரெண்டே பேர் உட்கார்ற மாதிரி அழகா இருந்துச்சு.
Central Park ரிசர்வாயர்னு போட்டிருக்குது. இந்த சைடில் பாருங்க, இந்த
Shit, my friends say to get me by.
பேசுறதே பாடுற மாதிரி தான் பாடுறாங்க. ஒருவேளை பாட்டு தான் பாடுறாங்களோ, நமக்கு தான் புரியாமல் பேசுகிறாங்கன்றனும். சரி, அவ்வளோதாங்க. நம்ம இப்படியே ரிவர்ஸு போய் நம்ம இருந்த ஹாஸ்டலுக்கு போக வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இப்படி போலீஸ் வெஹிக்கிள் உள்ளே தெரியறதுக்காக சின்னதாக கரெக்டாக ஹேண்டியாக பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்க எவ்வளோ வண்டி இருக்குது பார்த்தீங்களா, நியூயார்க் போலீஸ். இங்கே பாருங்க, இந்த சைடில் பார்க்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க போல். அவங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபுட்பாலு சூப்பராக விளையாடிக்கிட்டு இருக்காங்களா.